When a couple is together, what kind of energies are released and what should you do to have a good uh,
Mm-hmm. Madam, madam,
ஒரு தம்பதிகள் ஒன்றாக இருக்கும்போது எவ்வகையான ஆற்றல்கள் வெளிப்படுகின்றன? ஒரு உறவை மேம்படுத்த நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
madam, when the two love each other and have a courtship, body change, divine energy will flow, madam.
uh, please come continue.
ஒருவரை ஒருவர் உண்மையாக நேசித்து அன்பு செய்து நெருக்கமாக இருக்கும் பொழுது தெய்வீக ஆற்றல் பாயும்.
Okay.
When you force one partner to sleep with you, there's no divine energy.
நீங்கள் உங்கள் துணையை உங்களுடன் அன்பு செலுத்தும்படி கட்டாயப்படுத்தும் போது அங்கு தெய்வீக ஆற்றல் பாய்வதில்லை.
Both of you must participate in this divine energy, then lots of energy will flow. Nobody should force another person to do something. Then energy will flow. Okay, madam?
தம்பதிகள் இருவரும் இந்த தெய்வீக ஆற்றலுடன் இணைந்து பங்கேற்க வேண்டும். அப்பொழுதுதான் நிறைய ஆற்றல் பாயும். யாரும் இன்னொருவரை ஏதாவது செய்ய கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்போதுதான் அங்கு ஆற்றல் பாயும். சரியா madam?
You can check divine energy will flow to everybody. It's, a, it's two souls connecting together. Okay. Now after you make love with your partner, madam, you can use the energy to bless Mother Earth. Send the energy to Mother Earth.
நீங்கள் ஆராய்ந்து பார்க்கலாம். இரண்டு ஆன்மாக்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படும் போது தெய்வீக சக்தி அனைவருக்கும் பாயும். மேடம், தம்பதியர்கள் அன்பை பரிமாறிக்கொண்ட பிறகு மிகுதியான ஆற்றலை இப்போது அவர்கள் பூமித்தாயை ஆசீர்வதிக்க பயன்படுத்தலாம்.
You will say, Supreme God, Divine Father, Divine Mother, to both our higher soul. Thank you for bringing us together in this lifetime. Thank you, thank you, thank you. Let this energy of love go to bless Mother Earth wherever it's needed. Let it go to every person, every love who wants a lot of love. Let this energy go to love. Let it go to all the nature beings. You send the energy to somewhere, energy will go to this place.
அப்பொழுது கூறுங்கள், பரமாத்மா, தெய்வீக தந்தை, தெய்வீக தாய், எங்கள் இருவரின் உயர் ஆன்மா, இந்த வாழ்நாளில் எங்களை ஒன்றாக இணைத்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் அன்பின் இந்த ஆற்றல் பூமித்தாய்க்கு எங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ அங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த ஆற்றல் ஒவ்வொரு நபருக்கும் செல்லட்டும். நிறைய அன்பை விரும்பும் ஒவ்வொருவருக்கும் இவ்வன்பு செல்லட்டும். இந்த ஆற்றல் அன்புக்கும் செல்லட்டும். அது அனைத்து இயற்கைக்கும் செல்லட்டும். நீங்கள் ஆற்றலை எங்கெல்லாம் செலுத்த விரும்புகின்றீர்களோ அங்கெல்லாம் இந்த ஆற்றல் பாயும்.
Both partners must understand and make love. Do not force anybody. Whether it's husband or wife, don't force anybody.
ஆனால் தம்பதியர்கள் இருவரும் கட்டாயமாக புரிந்து கொண்டு அன்பு செலுத்த வேண்டும். யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது.
Normally a lot of people are forced to make love and that not, no energy will flow. That's the most important. Okay guys?
மிக முக்கியமானது என்னவென்றால், பொதுவாக நிறைய பேர் அன்பு செலுத்த நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். அவ்வாறு செய்யும்போது அங்கு எந்த ஆற்றலும் பாய்வதில்லை.